சிறுகதையை அவ்வளவு கனம் பொருந்திய ஒரு சிறுகதையாக இருக்கும். அதை குறித்து பேசணும்னாலே நீண்ட நேரம் தேவைப்படும். ஆனால் மற்ற அவருடைய படைப்புகள் குறித்தும் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தோழர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியின் அடுத்ததாக உயிர் திருத்தல் சிறுகதை தொகுப்பை குறித்தான தன்னுடைய பார்வையை முன்வைக்க வருகிறார் பேராசிரியர், கவிஞர், சீர்வாசகர் வட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மா. கண்ணம்மாள் அவர்கள்.
அவையை வணங்கி மகிழ்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய யுமா வாசகி தோழர் அவர்களின் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நவீன இலக்கிய வடிவத்தில் சிறுகதை, நாவல், நாடகம், கட்டுரை இந்த மாதிரி வகைமைகள் இருந்தாலும் சிறுகதை என்பது ஒரு வாசிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கிறது. இந்த சிறுகதையை எப்படி வேணாலும், அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் அறிந்த ஒன்றுதான். இது பெயரில் மட்டும்தான் சிறுகதை. ஒரு மனித உடலுக்கு கொடுக்கக்கூடிய அதன் தன்மையானது மிக வீரியமானது. 1940ல இந்த சிறுகதையினுடைய வளர்ச்சி அதிகமாக இருந்தது. அதை சில வகையாக நம்ம பகுக்க முடியும். மரபு ரீதியான கவிதைகள், வசனம் சார்ந்தது, இப்படியெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் பத்திரிகை துறை ஒரு பெரிய கையெடுப்பை அதை எடுத்துக்கொண்டது. அந்த இடத்துல தான் குறுங்கதைகள் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக கால வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்க கதைகள் வந்தது. பத்திரிகை துறை நண்பர்கள் நிறைய பேர் இதை தெரிஞ்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு வரி கவிதை. அவள் ஓடிக்கொண்டே இருந்தாள், அவர்கள் துரத்தினார்கள். இது ஒரு வரின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏன் அந்த பெண் ஓடிக்கிட்டே இருக்காங்க? ஏதாவது நிலத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுறாங்களா, இல்லை சமூகம் துரத்துகிறதா, இல்லை எதுவும் பிடித்ததை நோக்கி ஓடுகிறார்களா? இந்த மாதிரியான கேள்விகள் எழும். கதை என்பது ஒரு மனித உடலின் கேள்விகளுக்கும் பதிலுக்கும் தீர்வாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதை பாரதியார், மணிக்கொடி இந்த மாதிரியான கால அமைப்புகள்லேருந்து வந்து மரபு கவிதைகள், மரபு கதைகள், வசன ரீதியான கதைகள், வரலாற்று புராணங்கள் வருது. அடுத்து வாய்மொழின்னு ஒன்று வந்து உட்காருது பாருங்க. அதுதான் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். ஏன்னா வாய்மொழிங்கிறது எழுதப்படாத இலக்கியம், எதுவுமே இல்லை. சும்மா கதையை பேசிகிட்டு இருக்க, கதை அடிக்கிற அப்படின்னு நம்ம வீட்டில் சொல்ல கேட்டிருக்கும் ஒரு பேச்சு வழக்கு.
இப்போ நிறைய வந்து புனைவுகளை அந்த இடத்துல வந்து பொருத்த ஆரம்பிச்சாங்க. அந்த புனைவுகள் வந்து ரெண்டு வகையான விஷயங்களை மனிதர்களுக்கு செய்ய தலைப்பட்டது. ஒன்று மகிழ்வூட்டல், இன்னொன்று அறிவூட்டல். மகிழ்ச்சிங்கிறது தொல்காப்பியத்தில் முதல்ல சொல்லப்படக்கூடிய ஒரு உணர்ச்சி குறிப்பு. உலகத்துல நிறைய சினிமா நடிகர்கள்ல ஹீரோ கூட வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர்களுக்கு தான் அதிக பங்களிப்பு இருக்கும். நிறைய புனைவுகளை கொண்டு அந்த மகிழ்ச்சிக்கு உள்ளார வந்தது. பொருள் மரபில்லா பொய்மொழியானும் பொருளோடு புணர்ந்த நகைமொழியானும் இது என்று தொல்காப்பியம் பேசுகிறது. அப்ப கதை சொல்லல், கதை கேட்டல் இந்த மாதிரியெல்லாம் வந்த ஒரு சூழல் காலத்திற்கு ஏற்றவாறு வளர்ந்து சொல்லல் கேட்டல் என்று கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துக்கிட்டே வந்து நிறைய சிறுகதை உலகை தோற்றுவிக்க ஆரம்பித்தது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் நமக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு போற்றுதற்குரிய ஒரு தோழராக யூமா வாசுகி தோழர் அவர்கள் கண்முன் நிற்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, கலை என்பது ஜனரஞ்சகமானதா இல்லைன்னா வந்து கலை வந்து வெறும் கலைத்தன்மைக்கானதா அப்படிங்கிறது கேள்விக்கு வருது. ஒரு 20 நாள் வயிற்று பசியோட ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஒரு வரி எழுதியிருப்பாங்க, 10 நாளுக்கு அப்புறம் 10 நாள் உல்லாசி, 20 நாளுக்கு அப்புறம் வயிற்று பசியோட இருக்கக்கூடிய ஒரு தரித்திரங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. 10 நாள் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த வயிற்று பசி இல்லாம இருக்குது. தினப்பாடுகள் அப்படிதான் அப்பதான் இருக்குது. அந்த நேரத்துல எங்கு வந்து கலைத்தன்மை உடையது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு போகுங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள முடிகின்றது. ஒரு நண்பனை வந்து பார்க்க வரும்பொழுது ஒரு சிற்று அறை, இந்த பரந்த வெளி எப்படிப்பட்டது, பெரிய வெளியில நம்ம இருக்கிறோம், ஆனா தங்கிக் கொள்ளக்கூடிய அறை சிற்றறை, அவன் வரையக்கூடிய ஓவியங்களோ மிக சுதந்திரமானதுங்கிற ஒரு கருத்தை சொல்லிட்டு செருப்புல ஒட்டக்கூடிய அழுக்கு போல அந்த அழுக்குகள் பாயில உட்கார வைக்கிறாங்க. அந்த பாயில நிறைய மண் துகள்கள் இருக்குது. அந்த மண் துகள்ல எறும்புகள், ஒரு மனித உடல்ல புரண்டு படுக்கக்கூடிய எறும்புகள், கற்பனை பண்ணி பாருங்களேன், எங்காவது இது சாத்தியப்படுமா அப்படின்னா தோழருக்கு அது சாத்தியப்பட்டிருக்கு. ஒரு கலையை மனித உடல்களின் தினப்பாடுகளை எழுதுவதற்கான ஒரு சூழல் கைவரப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகின்றேன். அப்புறம் ஒரு வார்த்தை வந்து சொல்றாங்க இந்த கதை தொகுப்புல, அச்சு அலைபவர்கள், அச்சு அலைபவர்கள், அவ்வளவுதான். அதுலயே அந்த கதை எல்லா விதமான விஷயங்களையும் நமக்கு சொல்லிவிடுகிறது. ஏன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய செருப்புல அழுக்கு இல்லாம இல்லை ஒண்ணு. ரெண்டாவது, யாருமே பாவம் பண்ணாம கிடையாது, பயணம் செய்யாம கிடையாது, பசி ஆதிக்கம் இல்லாம இங்க வாழக்கூடிய மனித உடல்கள் கிடையாது. உடலில் புரண்டு படுக்கும் எறும்புகள். இந்த நேரத்துல தன் இயலாமையோடு ஒருத்தர் இருக்கும்போது கூலிங் கிளாஸ் போட்டிருக்கேன், என்னை வந்து ஓவியம் வர அப்படின்னு சொல்லி தன்னோட பாட்டு தீர்த்துக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு மனித உடல். இப்ப ரெண்டு விதமான ஒரு முரண் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக மனக்குமரல், வெகுளித்தனம், அழுகை, இது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த தொகுப்பு முழுக்க நிரம்பி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி வெற்றிச்செல்வன் சார் சொன்ன மாதிரி யூமாவாசுகி தோழனுடைய எக்கச்சக்க படைப்புகள்லையும் ஒரு குழந்தை தன்மை இருக்கும், ஒரு ஈரம் இருக்கும், ஒரு சிறார் தன்மை. சிறார் இலக்கியம் எல்லாராலும் படைச்சிட முடியாது. எந்த ஒரு மனித உடலுக்கு ஒரு ஈரமும் குழந்தையாக மாறக்கூடிய ஒரு தன்மையும் இருந்துச்சுன்னா தான் சிறார் இலக்கியம் படைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. அது ரெண்டாவது விஷயம், அது வெற்றி பெறவும் செய்யணும். அந்த மாதிரியான சூழல் தோழருக்கு கைவரப்பெற்றிருக்கு அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒன்று. இதுக்கு அடுத்தது காவடி. நீங்க நல்லா நமக்கு தெரியும், வேட்டைக்குழு சமூகம் வருது. இங்க ஒரு மனித உடல் இந்த கதையில உயிர் திருத்தல்ல சொல்றாங்க. அதற்கு அடுத்து நம்ம ரெண்டு கதையை தாண்டி போனோம் அப்படின்னா ரெண்டாவது கதை 3 4 இதெல்லாம் ஒரு தொடரோட்டமா வருது. ஏன் வந்து ஒரு மனித சமூகம் குழுவாக சேர்ந்து பிரச்சனைக்குரியதா மாறுறாங்க? எளிமையானது சாமி கும்பிடுறதுக்காக மேல பருந்து பறக்கணும், அது இல்லை. இப்ப தேவையான அளவுக்கு மதுவை சுவைக்கின்றார்கள். மதுவை சுவைக்கின்ற போது தண்ணீரை மறைக்கின்றார்கள், சண்டை வருது, அந்த தெருவே இரத்த களரி ஆகின்றது. இந்த வார்த்தையை நம்ம பார்க்கணும். ஒரு விழா கோலம் உள்ள மாலை தோரணங்களோடு இருந்த ஒரு இடம் இரத்த களரியாக மாறுகின்றது. இப்ப இந்த இங்க வேட்டைக்குழு சமூகமானது எங்க போய் நிக்குதுங்கிற ஒரு செய்தியை பார்க்கலாம். அதே மாதிரி வேட்டைங்கிற ஒரு கதையில ஒரு முதிய உடல், இன்னொரு ஒரு பெரிய செய்தி என்னன்னா, இந்த தொகுப்பு முழுவதும் ஒரு நரைத்த உடல், ஒரு முதிய உடல், ஒரு வயோதிக உடல், நிறைய நடக்க முடியாம தள்ளாடுற உடல், இது எல்லாமே ஒரு ஆண் கதாபாத்திரத்தை சொல்லிக்கிட்டே வராங்க. ஒரு தந்தமை உரிய அந்த ஒரு செயலானது கதை முழுவதும் இருக்குது அப்படிங்கிறது படிக்கும்போது தெரிய வந்தது. வேட்டை அப்படின்னா நம்ம ஏன் அந்த ஒரு ஆண் கடைசி வரைக்கும் தெரியாது மகனுக்கு எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன். திருமணத்துக்கு போயிருப்பாங்க, மகனுக்கு அந்த பொண்ணு கிடைக்கல, கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருந்துட்டு கடைசியில அந்த உயிரை எடுப்பது. இப்ப எங்கிருந்து இந்த மாதிரி ஒரு ஆதிக்க மனப்பான்மை வருகிறது? ஒரு வயோதிக உடல் எப்படி அங்கிருந்து செய்யுது அந்த விஷயத்த? பக்கத்துல உள்ள தன்னோட அந்த உறவு பொண்ணுகிட்ட நல்லபடியா நடக்கும் அப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க. இப்ப அந்த வாய் சொல்ல வந்து எது வேணாலும் பேசும், செயல் ஒண்ணு செய்யும். எங்கிருந்து இப்படி ஒரு வன்மமானது தலை தூக்குகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த தொகுப்பு நமக்கு முன்வைக்கின்றது.
மனித உடலை தேடி செல்லக்கூடிய காட்டினுடைய அச்சம் இந்த தொகுப்பு முழுவதும் இருக்குது. பாறை இடுக்குகள், அடர்த்தியான வனம். தோழர் சொன்னது போல ஒரு மலைப்பாம்புக்கு பக்கத்துல ஒரு ஜோடி வார் செருப்பு இருக்கும். இப்போ இந்த உணவுங்கிறது எங்க இருக்கு? உணவை வந்து இறை கொண்டு இருக்கக்கூடிய, ஏன்னா பசிக்காக தான் எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த இடத்த வந்து ஒரு அழகான ஒரு சித்திரமாக காட்டியிருப்பாங்க. யூமா தோழருடைய படைப்புகள்ல ஒரு சித்திரம் இருக்கும், ஒரு களம் இருக்கும், ஒரு அந்த சித்திரத்துக்கான ஒரு வண்ணம் இருக்கும். இது மூணையும் வச்சுதான் கதையாக, கதை மாந்தர்களாக படைக்கிறாங்க. இப்படிதான் இந்த கதை மாந்தர்களை அவர்கள் உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த காவடி ஆட்டம்ங்கிற ஒரு கதையில சொல்லும் பொழுது ஒரு படிக்காத ஒரு மனிதர்கள் பாமரத்தனத்துக்கு உச்ச கட்டம் என்ன அப்படின்னா வார்த்தை பிரயோகம், இது எங்கிருந்து வருது அப்படிங்கிற ஒரு செய்தியையும் சொல்றாங்க. இது ராஜ் கமுதன் தமிழ் சமூகத்தில் அறமும் ஆற்றல்ல சொல்லும்போது இயற்கையும் மனித தன்மையும் அந்த வன்முறைக்கு உட்படுத்தும் போது இது தானா வந்துடும் அப்படிங்கிறாங்க. இது எப்படியோ ஏதோ வரலாற்றுல படிச்சு வச்சோ எழுதி வச்சோ அப்படிலாம் வரலை, எங்க வன்முறை தூக்குறதோ அங்க வந்துருது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்புறம் நம்ம வந்து நிறைய தெரியாம சில விஷயங்களை செஞ்சிருப்போம், அதற்கு களவு என்று பெயரிடலாம். ஒரு ஆண் பெண்ணுக்கான ஒரு உறவு, அங்க ஒரு காமம் எப்படி பார்க்கப்படுகிறது, எப்படியெல்லாம் அந்த பெண் வந்து தன்னை மாற்றிக்கொள்கிறாள், எதை நினைத்து வீட்டில எல்லாம் தேடிட்டு இருக்கும்போது அவன் நேரம் தப்பிச்சிருப்பான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அந்த இடம் ரொம்ப வந்து ஒரு நெகிழ்ச்சியான விஷயமாக இருக்கும். மீறல் அப்படிங்கிற ஒரு ஒரு கதையினுடைய தலைப்பே வந்து கதைக்கான ஒரு கதை சொல்லல் உத்தியையும் கதைக்கான உருமாற்றம் செய்யக்கூடிய மாந்தர்களையும் நமக்கு தருகின்றது. நமக்கு நாமே சொல்லிக்கக்கூடிய மீறல். மீறல்னா எங்க வருது, நம்ம எங்கிருந்து மாற முடியும், எங்கிருந்து மீற முடியும்? தாய் தந்தையரிடம் இருந்தா, உற்றம் சுற்றத்திடம் இருந்தா, இப்படியெல்லாம் எத்தனை எத்தனை உடல்கள் குவிந்து கிடந்தாலும் அந்த மீறல் அப்படிங்கிறது எங்க வருது? தன்னை பற்றி சுய மதிப்பீடு செய்தல் ரொம்ப முக்கியமானது. அந்த கதை அது மாதிரி தான். ஒரு உடல் வந்து இப்போ இருக்குதுங்க அப்படின்னா எத்தனை பேரை நம்ம வந்து சுய மதிப்பீடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மனசுல ஒன்று நினைச்சிட்டு இருப்போம், செயல் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து இந்த கதை வந்து மிக தெளிவாக சொல்லுதுன்னு சொல்ல முடியும். ரொம்ப எல்லாத்துக்கும் மேல ஒரு பெண் பாத்திரம், இறப்பை வந்து சொல்லும் பொழுது அந்த இறப்புங்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. இறப்புங்கிறது முடிஞ்சு போச்சு, திரும்ப வந்து எழுப்ப முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அது வந்து ஒரு கருணையை பாதிக்கக்கூடிய இடமாக கடைசியில முடிவு பெறுகின்றது. இப்படியாக இந்த கதைக்கான மாந்தர்கள் தன்னை சுற்றி உருமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன் இந்த உருமாற்றம் நடக்குது அப்படின்னா மனச வாழ்நாளினுடைய அன்றாட தினப்பாடுகள்ங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்கலாம். கதை சொல்லும் நுட்பங்கள்ல யுமாவாசகி தோழனுடைய ஒரு தனித்தன்மை வந்து மிக சிறப்பா இருக்கு. என்னன்னா வேறுபட்ட பார்வையில நம்ம உட்படுத்த நினைக்காத வேறுபட்ட கோணத்துல கதை சொல்லல் உத்தி இருக்கிறது. கதை சிறுகதைக்கான ஒரு உத்தி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பரவெளி அனைவருக்குமானது, அவ்வளவுதான் இதுல பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா நம்ம சொல்ல முடியும். அடுத்தது அதுல அவரவர் நிலைப்பாடுகளோட அதையே சித்திரமாக்கி வாழ்க்கையில வரைந்து பார்க்கக்கூடிய கதை உருக்கள் தான். ஒரு ஓவியத்தை வந்து அவ்வளவு சீக்கிரமா வரைஞ்சிட முடியாது. ஒரு ஓவியத்துக்கு ஒரு முகத்துல ஒரு கண்ணை வந்து எளிதாக பொருத்தி விட முடியாது. அது எல்லாவற்றையும் யூமாவசியின் தோழர் தன்னுடைய படைப்புகளை சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அது இல்லாம சரியான விகிதத்துல அந்த விகிதச்சாரத்தை மாந்தருக்கு தக்கவாறு படைக்கிறாங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கிறது. ஏன்னா உங்கள் கால்கள் தான் ஆயுதம்னு சொல்றாங்க. நம்மை தாக்க வரும்போது கூச்சமற்று நீங்க என்ன செய்யுங்கன்னா அந்த கால்களின் வழி பயணம் செய்ய வேண்டும், அந்த கூச்சத்தை வந்து நீங்கள் களைய வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஆனா நிறைய திமிரல் வரும், அடக்குவாங்க, அடக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப திமிரல் வரும். இப்ப கால்களின் வழி பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தவிர மனித உதிரிகள் இருக்கு இல்லையா, அந்த உதிரியான பாகங்கள் ஒரு ஆதிக்க சமூகத்திலேருந்து உதிரியான பாகங்கள் கீழே கிடந்துகிட்டே இருக்கும். அது ஏன்னா அந்த தொகுப்புல ஒரு நிறைய கொட்டி கிடக்கக்கூடிய உடல்கள்லேருந்து அந்த மீறல் பேசிக்கும், குப்பையா தன்னுடைய உடலை பார்க்கும். அது உண்மைதானே. அது நம்ம ஒரு மருத்துவமனைக்கு போனா தெரியும் நம்ம எவ்வளவு நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியும். ஏன்னா குப்பையான ஒரு உடல், அந்த குப்பையான உடல் தன்னை எடுத்து அப்படியே வெளியில போடும். அதெல்லாம் வந்து நிஜமாகவே இன்னைக்கு வந்து நடக்கக்கூடியது உண்மையானது. அந்த தினப்பாடுகளை கடந்து கலைந்து ஒவ்வொரு மனிதராலும் வெளிவந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய நல்லியல்புகள்ல வண்ணம் தீட்டி தீட்டி என்ன செய்யறாங்க, கதை மாந்தரை வந்து படைச்சுக்கிட்டே போறாங்க, களமாடுபவர்களா வர்றாங்க. அந்த ஆட்டம் வந்து நல்லதா தான், களத்துல நிற்கிற எல்லாராலும் ஜெயிக்க முடியாது. அந்த ஆட்டம் வந்து வெற்றியும் தரலாம், தோல்வியும் தரலாம். ஆனா அதை எதிர்கொள்ளக்கூடிய நேர்த்தி இருக்குது இல்லையா, அதுதான் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. சித்திரம், வாழ்க்கை, இன்னும் சொல்லப்போனா சொற்கள், அந்த சொற்கள்ல வந்து எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது மறுக்கக்கூடியதுங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. பூசப்பட்ட எதுவுமே இல்லை. நம்மளால ஒரு ரொம்ப வந்து பூசி வச்சிருந்தோம் அப்படின்னா என்னைக்கானாலும் அது வந்து வெளிவந்துடும். மனதினுடைய ஆழத்திலிருந்து வாழ்வதற்கான தலைப்பாடுகளை இந்த சமூகமானது மேற்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு செய்தி முக்கியம். அப்புறம் களைப்படைந்த உடல்கள்ங்கிற அவங்க தோழர் வந்து நான் உடல்கள்னு சொல்வதை விட அவங்களே உடல்கள் உடல் தான் எழுதியிருக்கிறாங்க. இந்த தொகுப்பு முழுதும் அப்படிதான் இருக்கு. களைப்படைந்த உடல்களுக்கு என்ன தேவை அப்படின்னா யாராவது தூக்கி விடணும், யாராவது குடிக்கிறதுக்கு ஏதாவது தரணும், வயிற்று பசியை நீக்கணும், அதுதான் சமூகத்திற்கு தேவையான ஒண்ணு அப்படிங்கிறத சொல்றாங்க. மலையாளத்துல வந்து அறிவாள் ஜீவிதம் அப்படிங்கிற கதை இந்த வயநாடு பத்தின சம்மத்தை பற்றியதுதான். அதை தமிழ்ல யூமாவாசி தோழர் சொல்லும் பொழுது அனைத்து பகுதிகளையும் இப்ப என்ன பிரச்சனையெல்லாம் இந்த நிலச்சரிவு பத்தின பிரச்சனை இருக்கிறதோ அதை பத்தி அதை எளிதாக அதை சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க்கையினுடைய வேதனையினை வந்து அதை பூர்த்தி செஞ்சிருக்கிறாங்க. இந்த பரந்துபட்ட படைப்புகளில் எது வந்து மிக தீவிர தன்மையோடு இருக்குது அப்படின்னா, ஒரு சிறார் தன்மையோடு மிகப்பெரிய தன்னை ஒரு சிறுவனாக பாவித்து கொண்டு மிகப்பெரிய ஒரு வளர்ந்த ஒரு மனித சூழல் உடலை பார்க்கும்போது தான் அந்த சிறுவனுக்குரிய எந்த பாதிப்பும் இல்லாமல் மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு எழுதுவதற்கான ஒரு உத்தி இருக்கின்றது. ஒவ்வொரு சொன்முறையும் மிக சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். விசாரணையற்ற ஒரு பெருவெளி எங்காவது நம்ம பாத்திர முடியும்னா முடியாது. எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்காத சமூகத்தில் நம்ம இருக்கல. இந்த விசாரணையினுடைய அடிப்படையில தான் இருந்துகிட்டு இருக்கோம். அப்புறம் நிலத்தையும் ஒரு அளவீடாக வச்சிருக்காங்க. நிலம் அப்படிங்கிறது ஒரு அளவீடு. அந்த நிலத்துக்கான மொழி இருக்குது. அந்த மொழியை யார்கிட்ட கொண்டுட்டு போகணும் அப்படின்னா மனித உடல்கிட்ட கொண்டுட்டு போகணும். ஒரு மொழியை வளர்க்கக்கூடியது படைப்பாளர்களுடைய வேலையாக இருக்கின்றது. வெறுமனே நான் படைப்பு செஞ்சுட்டேன், படைப்புக்கும் படைப்பாளனுக்கும் என்ன வேலை அப்படின்னு பார்க்கும்போது நிலத்தை அடிப்படையாக வைத்து அந்த மொழியை உடல்களில் செலுத்தி அதை தான் நம்ம வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த வேலையை இந்த தோழர் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து இயக்குகிறார்கள். அந்த இயக்கம் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். இங்கே வாழும் உடல்களுக்கெல்லாம் உயிர் திருத்தல் தான் ரொம்ப முக்கியம்னு. இப்போ நம்ம கனவு வராது, மனம் மொழி அர்த்தத்தில் சொல்லியிருப்பாங்க. கனவு என்பது நீங்கள் வந்து நம்ம இறந்து போகிற மாதிரி கனவு வருமா? மற்றவங்க இறந்து போகிற மாதிரி கனவு காண்போம், நம்மளே இறந்து போகிற ஒரு கனவை நாம் காண மாட்டோம். அது போல் இங்கே வந்து உயிர்த்திருக்கணும். நான் வந்து உயிரோடு இருக்கிறேன், நான் உயிர்த்திருக்கிறேன், நான் இயங்கிக்கிட்டு இருக்கிறேன், நான் இயக்கமாக இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயந்தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் அந்த உயிர் திருத்தல்ங்கிற ஒரு தலைப்பை மிக சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. பிற படைப்புகள் வந்து ஒரு அணுக்கத்தை தருகின்றது. ஒவ்வொரு கதையும் ரொம்ப சுலபமாக உள்ளார போகிற மாதிரி இருக்கும், மறுபடி வெளியில வந்து மறுபடியும் வந்து மறுபடி மறுபடியும் நம்ம உள்ளார போயிட்டு வெளியில வர்ற மாதிரி இருக்கும். அந்த விதமான ஒரு மனநிலையை இது தருகின்றது. அப்புறம் ரொம்ப தெளிவானது என்னன்னா, உள்ளூர் கதைகளை உலகத்தரத்துக்கு கொண்டுட்டு போகிறதுங்கிறது சொல்ல முடியும். அந்த வகையில் இந்த கதைகள் அப்படியான ஒரு பாங்கினை பெற்றிருக்கின்றன. அப்பாங்கிற சித்திரம் ரத்த உறவுல உள்ளது மாதிரி அது ஒரு சித்திரம். அது வந்து இந்த கதை முழுவதும் இருக்கிறது. மொழியில் தெரியும் கனிவு மிக தெளிவாக இருக்கின்றது. கனிவுனா வார்த்தையில சொல்றது மட்டும் கிடையாது, உள்ளிருந்து படைப்பாளருக்கு வர வேண்டும். அப்பதான் அது எழுத்துல வரும். அந்த எழுத்தை வாசிக்கக்கூடிய வாசகர்களால நம்ம வந்து உள்வாங்க முடியும். அந்த கனிவை மிக சுலபமாக பெற்றிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். இந்த பிரபஞ்சம், இந்த வெளி, இது எல்லாமே பேசுவதற்கு எளிதாக இருந்தாலும் இது எல்லாம் நம்ம எங்க கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு இந்த கதை தொகுப்பு முழுவதும் வரக்கூடிய கதை மாந்தர்கள் உருப்பெற்று கொண்டே வருகிறார்கள். அப்படி இப்படி காட்சிக்கு ஏற்ற மாதிரி மாறுறாங்க. அதனால்தான் இவ்வளவு சிறார் இலக்கியம் தோழரால் படைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு, ஏன்னா அவங்க எழுதியிருக்கிற பிடிஎஃப் பார்த்தோன்னே ரொம்ப அச்சமா இருந்தது. நானும் இலக்கியாவும் பேசிக்கிட்டோம், இதெல்லாம் எப்படியாவது படிச்சிட முடியுமா அப்படின்ட்டு. நிறைய புத்தகங்களை படிக்கும் போது வீட்டில் வாங்கிட்டு அந்த ரூமை கடந்து போனோம்னா அது தினந்தோறும் அச்சம் வரும், அந்த புத்தகத்தை எப்படியெல்லாம் படிச்சிடணும் வாழ்நாளுக்குள்ளார அப்படின்னு. அது மாதிரி தோழரோட அதை படிக்க பிரிண்ட் அவுட் எடுத்தால் அவ்வளோ வந்து இது வரிசையாக. இதுவே அவங்களுடைய வெற்றியாகவும் நாம் அடையாளப்படுத்த முடியும். என்னை போன்ற ஒரு சாதாரண நிலையில படிக்க ஆரம்பிச்சு இந்த மாதிரி ஒரு மனசுல யோசிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டுட்டு வர்றதே அவர்கள் வந்து இந்த படைப்புக்கு செய்யக்கூடிய மிக பெரும் ஒரு தாக்கமாக நான் நினைக்கின்றேன். ஏன்னா மாறக்கூடிய தன்மை தான் ஒரு மாற்றத்தை ஒரு படைப்பு என்பது ஏற்படுத்த வேண்டும். அது நாம் வாழக்கூடிய மனித உடல்கள் அது வந்து ஒரு கருவாக இருந்து வளர்ந்து முதிர் தன்மை அடைகின்றது. எல்லாருமே முதுமை அடைகின்றோம். இந்த காலகட்டத்தில் நாம் என்னவாக மாறுகின்றோம், எப்படி உயிர்ப்பிக்கின்றோம், எப்படி கருணை காட்டுகின்றோம், அங்கங்கே எதெல்லாம் நம்ம பேசுகிறோம், அதை பேசுவது எப்படி செயல்படுத்தப்படுகிறது, இந்த மாதிரியான ஒரு செயல்தன்மையோடு இந்த தொகுப்பு முழுவதும் அமைஞ்சிருக்குது. வாய்ப்புக்கு நன்றி.
குளிர் செறிந்த மாதங்கள் எல்லாம் எல்லா வருடங்களிலும் அம்மாவை ஏந்தி கொண்டு வருகிறன அப்படின்னு சொல்லி வான்நதி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல தோழர் யூமா எழுதியிருப்பாங்க. அவர்களுடைய படைப்புகளின் வழியாக அவர் வாசகருக்கு கடத்த விரும்புகிற விஷயமாக நான் இதைத்தான் பார்க்குறேன். தனக்கே உரித்தான மொழிநடையில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பேராசிரியர் கண்ணம்மாள் அவர்களுக்கு நன்றி.